அனைவருக்கும் வணக்கம். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை என்பதை நான் கடந்த இருபத்தஞ்சு ஆண்டாக பேசிகிட்டு இருக்கிறேன். ஆங்கிலத்தில் எனக்கு தெரிஞ்ச அரைகுறை ஆங்கிலத்தில் பேசி புரிய வைக்க முயற்சி செய்கிறேன். இது வந்து இயற்கை மருத்துவத்தை அடிப்படையாக கொண்டது. இயற்கை மருத்துவம் என சொல்லக்கூடிய யோக முறை அடிப்படையாக கொண்டது. இயற்கை மருத்துவ முறை என்பது வேறு, யோக முறை என்பது வேறு. ஆக யோக முறையிலிருந்து கிளம்பியதான் இந்த மருத்துவ முறைகள் எல்லாமே எல்லாம் முழுக்க முழுக்க பரிணாம அறிவியல் அடிப்படையில். ஆக நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த இன்றைக்கி இந்த உணவில்லாமல் வாழும் கலை யோக முறை நூலை வந்து யார் திருவாளர் எம் ஹரிகிருஷ்ணன், நடுவீதி, சோழபாண்டி, மன்னார்குடி, திருவாரூர், வெங்கடேசனோட ஐயா ஊருக்கு போகுது. இது என்னைய எனக்கு அறிவு புகட்டிய ஆரோக்கியத்தை சொல்லிக் கொடுத்த வெங்கடேசனுடைய ஊருக்கே இது போகுது. அவர் பேர் பார்த்தீங்கன்னா ஹரிகிருஷ்ணன். அவர் வந்து அறிவியல் படிச்சுட்டு ஒரு ஆய்வு பண்ணியிருக்கார், எம்எஸ்சி. அவர் சொந்த தொழிலுக்காக படிச்சிருக்கார், வெள்ளைக்காரனுடைய பாடத்தை படிச்சிருக்கார். படிச்சுட்டு ஒரு சொற்ப வருமானத்தில் வாழ்ந்துருக்கிறார். அவருக்கு இந்த போகுது மன்னார்குடி வெங்கடேசன் ஐயா ஊருக்கு இந்த புத்தகம் போகுது. இந்த புத்தகத்தை அனுப்பிச்சி வச்சிருக்கார். ஒரு முக்கியமான, அதனால தான் பார்த்தேன். எம் ஹரிகிருஷ்ணன், நடுவீதி, சோழபாண்டி, மன்னார்குடி, திருவாரூர். தொலைபேசி எண் வந்து எழுபத்தி ஏழு பூஜ்ஜியம் எட்டு அஞ்சு ஏழு ஆறு ஆறு ஐம்பத்தஞ்சு, எழுபத்தி ஏழு பூஜ்ஜியம் எட்டு ஐம்பத்தி ஏழு அறுபத்தாறு ஐம்பத்தஞ்சு. இது அவருக்கு போகுது. சரிங்களா? இதை வந்து என்ன பண்ணுறேன்னா, இது அன்னப்பாதையை தூய்மை செய்கின்ற பயிற்சி முறையாகும். இப்போ இது வந்து பார்த்திங்கன்னா வேர்ல்டு ஃபேமஸ் என்சைக்ளோபீடியா, இது வேர்ல்டு ஃபேமஸ் என்சைக்ளோபீடியா. இந்த என்சில ஏதாவது மெடிக்கல் என்சைக்ளோபீடியா, பென்குயின் பப்ளிகேஷன், என்னது Ferguson J J G Ferguson publishing company, Chicago, அமெரிக்காவில் Chicago. The complete medical encyclopedia. சரி, இது பார்த்தீங்கன்னா இது நியூ கம்ப்ளீட். இது வேல்யூம் வந்து நிறைய வேல்யூம் இருக்குது, கிட்டத்தட்ட பன்னிரெண்டு வேல்யூம் இருக்குன்னு எதிர்பார்க்குறேன். எனக்கு முதல் வேல்யூம் இது எவல்யூஷன், முழுக்க முழுக்க எவல்யூஷனை பற்றி சொல்லுது, பரிணாம அறிவியலை பற்றி சொல்லுது. பரிணாம அறிவியலை பார்த்தீங்கன்னா ஒட்டுக்குடல் இருக்குது. பரிணாம அறிவியல் ஒட்டுக்குடல் இருக்குது. ஒட்டுக்குடல் பார்த்தீங்கன்னா விலங்குகளுக்கு வேலை செய்யும், மனிதனுக்கு வேலை செய்யாது. ஆக அந்த எப்படி ஒட்டுக்குள்ள ஏதாவது பிரச்சனை வந்ததுன்னா நம்ம வெட்டி எடுத்துடுற மாதிரி இறப்பையில் பிரச்சனை இருந்தால் வெட்டி எடுத்துடலாங்கிறாங்க. இறப்பையில் பிரச்சனை வந்தால் இரைப்பை இருக்கிறவங்களாம் எடுக்க தேவையில்லை. இரைப்பையில் பிரச்சனை வந்தால் எடுத்துடலாம். அப்போ அதை பற்றி நான் சொல்லி முடிச்சிடுறேன். அப்போ இரைப்பை பிரச்சனை வந்து அப்போ நல்ல தின்னு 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 வெள்ளைக்காரனுடைய ஆராய்ச்சி முறை தப்புங்கிறதுக்கு இந்த புத்தகம் ஒன்றே போதும். வெள்ளைக்கார முறை ஆராய்ச்சி தவறு என்பதற்கு இந்த புத்தகமே போதும். திருவள்ளுவரும் திருமூலம் தான் வந்து நமக்கு தெளிவான பாதை கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் வெங்கடேசன் தான் திருவள்ளுவர் என்ன சொல்கிறாருங்கிறத ரெண்டாயிரம் ஆண்டுகளாக இருந்த தப்பை சரி செய்கிறார். ரெண்டாயிரம் ஆண்டுகளாகவே திருவள்ளுவர் சொன்னதை நல்ல வேலையாக திருவள்ளுவரை யாரும் மூலத்தை யாரும் திருத்தவில்லை. ஆகையினால இவர் கண்டுபிடிச்சிட்டார். ஆக தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது குறளும் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ரெண்டாவது குறளும் இருநூத்தி அறுபத்தி ஓராவது குறள் இருநூத்தி அறுபத்தி ஒரு குறள் வந்து பார்த்தீங்கன்னா தவம்ங்கிற அதிகாரத்தில் வரக்கூடியது. இருநூத்தி அறுபத்தி ஓராவது குறள் தவம் இருபத்தி ஏழுன்னு சொல்லுவாங்க. அப்புறம் மருந்துன்னு பார்த்தீங்கன்னா தொண்ணூற்றி அஞ்சு, அதில் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஓராவது குறள் தொள்ளாயிரத்தி நாற்பத்தி இந்த மூணையும் ஆராய்ச்சி பண்ணி தான் இவர் கண்டுபிடிக்கிறார். ஆக உரை செய்த ஆசிரியர்கள் ஆழ்ந்த நோக்கம் மறந்த காரணமாக தப்பு தப்பாக சொல்லியிருக்காங்க. எப்படி தமிழர்கள் நாகரிகம் வந்து கடந்த இருபதனாயிரம் ஆண்டுகளாக புறக்கணிக்கப்படுகிறதோ, இருபதனாயிரம் ஆண்டு வரலாறுடைய ஏறத்தாழ இப்போ வந்து ஐயாயிரத்தி முந்நூற்றி நாற்பத்தஞ்சுக்கு போயிட்டாங்க. அடுத்தது வந்து இரும்பை பஸ்பமாக்குனாங்க, இரும்பை பஸ்பமாக்குனாங்க, இரும்பு சுண்ணம்னு சொல்லுவாங்க. இரும்பு சுண்ணம், இரும்பு செந்தூரம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதுக்கு பேர் ஐயப்பஸ்பம்னு சொல்லுவாங்க. ஐயப்பஸ்பம்னு சொல்லுவாங்க. ஐயப்பஸ்பம்னு சொல்லிட்டாவே ஐயப்பஸ்பம், ஐயச்செந்தூரம். ஐயம்னா சிகப்புன்னு அர்த்தம். ஐயம்னா சிகப்புன்னு அர்த்தம். இன்னொரு ஐயம்னா செம்புன்னு அர்த்தம். அப்போ செம்பு பஸ்பம் செஞ்சுருக்கிறாங்க, ஐயப்பஸ்பம் செஞ்சுருக்கிறாங்க. ஐயப்பஸ்பம் செய்யணும் சாதாரண விஷயம் இல்லை. கடுமையான ஆக்சிஜன் சூழலில் கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஆயிரம் டிகிரி வெப்பம் இருந்தால் தான் ஒரு பொருளை ஒரு உல உலோகத்தை வெட்டையாக்க முடியும். அந்த வெட்டையாக்குனா அது பஸ்பமாக மாறிடும். அதுக்கு பேர் மெட்டல் ஆக்சைடுன்னு பேர். ஆக மெட்டல் ஆக்சைடு கண்டுபிடிக்கப்பட்டு சித்தர்கள் மெட்டல் ஆக்சைடை பயன்படுத்திருக்காங்க. இன்றைக்கி என்ன பண்ணுறாங்கன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு பேர் ஹைட்ராக்சைடுன்னு பேர், மெட்டல் ஹைட்ராக்சைடுன்னு பேர். மெட்டல் ஹைட்ராக்சைடு உற்பத்தி பண்ணுறது தான் இந்த முறை. அப்போ மெட்டல் ஆக்சைடு, மெட்டல் ஹைட்ராக்சைடு. ஆக மெட்டல் ஹைட்ராக்சைடு ஹைட்ராக்சைடுங்கிறது தண்ணியோட சேர்ந்த பொருள். இப்போ நான் மெட்டல் ஹைட்ராக்சைடு வந்து நான் உற்பத்தி பண்ணி பார்த்துருக்கேன். மில்லிகிராம், நானோ மில்லிகிராம் நான் உற்பத்தி பண்ணி பார்த்துருக்கேன். என்னால் மெட்டல் ஆக் அதாவது பார்த்தீங்கன்னா அலுமினியம் அலுமினியம் மெட்டல் ஹைட்ராக்சைடு நல்லா உற்பத்தி பண்ண முடியும். காப்பர் மெட்டல் ஹைட்ராக்சைடை நான் உற்பத்தி பண்ண முடியும். ஜிங்கு மெட்டல் ஹைட்ராக்சைடு என்னால் உற்பத்தி பண்ண முடியும். அதே போல் சில்வர் மெட்டல் ஹைட்ராக்சைடு என்னால் உற்பத்தி பண்ண முடியும். அதை உ உற்பத்தி பண்ணி பார்த்துருக்கேன். நானும் அளவில் உற்பத்தி பண்ணி பார்த்துருக்கேன். அதுக்கான சயின்ஸ் தெரிஞ்சிருக்கும், குவாண்டம் சயின்ஸ் தெரிந்து கொள்ள முடியும். ஆக குவாண்டம் சயின்ஸை வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க இந்த தமிழர்கள். ஆக தமிழர்கள் உலகத்துக்கே கொடுத்துட்டு போயிருக்காங்க. இடையில ஏதோ அரசியல் காரணங்களுக்காக சாதி மத பேதங்கள் காரணமாக காப்பாற்றப்பட வேண்டும் என்பதற்காக சிலர் முயற்சி செய்திருக்கிறார்கள். அந்த முயற்சியின் பய அந்த முயற்சியில் வந்து சில சில தவறுகள் நேர்ந்திருக்கலாம். அதெல்லாம் மறப்போம், மன்னிப்போம். இப்படி நாம் நோயற்ற வாழ்வு வாழ்வதற்கு இந்த நாம் இந்த பயிற்சி கொண்டு வரணும். ஆக மெட்டல் ஆக்சைடு கண்டுபிடித்தவர்கள் தமிழர்கள் என்று புரிந்து கொள்ள வேண்டும். நானோ மெட்டல் ஆக்சைடுன்னு சொல்லுவாங்க. நானோ சயின்ஸ் அப்படி இருந்து தான் வந்திருக்குது. ஆக இரும்பு கண்டுபிடிக்கப்பட்டாச்சு. நாளைக்கு பூம்புகார் ஆய்வு செய்கின்ற பொழுது அங்கே அங்கே செங்கல் செவுரு இருந்திருக்குது. அது கடலில் மூழ்கி கிட்டத்தட்ட இருபதாயிரம் ஆண்டுகள் முப்பதாயிரம் ஆண்டுகள் இருக்குது. அதை பூம்புகார் கடலில் மூழ்கி ஏறத்தாழ பதினாயிரம் ஆண்டுக்கு மேலே இருக்கலாம். அப்போ அங்கே அந்த தண்ணிக்குள்ளே அந்த கட்டடம் மூழ்கி கிடந்ததுன்னா அப்போ பதினாயிரம் ஆண்டுகளுக்கு செராமிக் கண்டுபிடிச்சிருக்காங்கன்னு தெரிஞ்சு போச்சு. ஆக செராமிக் கண்டுபிடிக்கணும்னா அந்த சிலிக்கான் வந்து இருக்கணும். இப்போ மண் வந்து இருக்காது, பச்சை மண் இருக்காது. அது ஆயிரம் டிகிரியில் சூற வெப்பமடைகிறப்ப உள்ள இருக்கிற சிலிக்கான் அந்த மண் இறுகி ஸ்ட்ரென்தன் ஆவாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அட்வான்ஸ்டு மெடிக்கல் சயின்ஸ் நீங்கள் படிச்சீங்கன்னா சிண்டரிங்னு சொல்லுவாங்க. சிண்டரிங்னா ஒரு பொருளை சுட்டெடுத்தல், வறுத்தெடுத்தல், வெப்பப்படுத்துதல், ஆர்டிஃபிஷியலாக சுட்டெடுக்கிறது. ஸ்ட்ரென்தன் பண்ணுறது செராமிக்னு சொல்லுவாங்க. செராமிக்னா வெறும் சுட்ட மண் அர்த்தம். ஆக மெட்டல் கலந்த எந்த உப்புமையும் ஆக்சைடு பண்ணி அதை கலந்து ஒரு எட்நூறு டிகிரியில் அப்புறம் ஒரு ஆயிரம் இரநூறு டிகிரி ரெண்டாயிரம் டிகிரி இப்படி கிட்டத்தட்ட எட்நூறு டிகிரி தொள்ளாயிரம் டிகிரி ஆயிரம் டிகிரியில் போகின்ற பொழுது ஸ்ட்ரென்தன் பண்ணி அதை செராமிக்கே மாற்றிடுவாங்க. அது மாற்றிட்டா இரும்பு செய்யாத வேலையை, உலோகம் செய்யாத வேலையை மெட்டல் ஆக்சைடு பண்ணும். அதனால தான் இன்றைக்கி பார்த்தா ராக்கெட் சேம்பர்லாம் பார்த்தீங்கன்னா அந்த பூஸ்ட் சேம்பர் பீச்சி அடிக்கிறப்போ பூஸ்ட் பயங்கர ப்ரெஷர் அடிக்கும், த்ரஸ்ட் பயங்கரமாக இருக்கும். ஐயாயிரம் டிகிரி நாலாயிரம் டிகிரி மூவாயிரம் டிகிரிலாம் இருக்கும். அதெல்லாம் நீங்கள் படிச்சா தெரியும். அது உருகாமல் இருக்கணும்னா அந்த மெட்டல் ஆக்சைடு தான் நமக்கு தேவை. அது நிறைய விஷயமே. ஆகையினால பரிணாம அறிவியல் அடிப்படையில் நாம் இந்த இறப்பை என்பது பிரச்சனை வந்தால் எடுத்து விடலாம்ங்கிறாங்க. இறைச்சை என் இறப்பை என்பது பிரச்சனை வருகின்ற பொழுது இறப்பை எடுத்துடலாம். இறப்பை முழுமையாகவோ அல்லது வெட்டி முழுமையாக வெட்டி எடுத்தாலோ அரைகுறையாக வெட்டி எடுத்தாலோ உயிர் வாழ முடியும். இது பரிணாம அறிவியல் தரக்கூட ஒரு ஒரு மிகப்பெரிய வாய்ப்பு. இவன் என்ன சொல்லிட்டான்னா, stomach is although stomach is not a absolutely an essential organ, a person can live with full life, a part all of it removed. It is a tremendous convenience. Although stomach is not an absolutely essential organ, a person can live full life with part or even all of it removed. It is a tremendous convenience. It is a tremendous convenience. Without without a stomach, frequent carefully, without a stomach, frequent அடிக்கடி, uh, carefully selected, well chewed, small feeding, well chewed, small feeding rather than three square meals a day, rather than three square uh, meals a day are necessary so as not to overburden. அதாவது உணவு தேவைதான், ஆனால் அதிகமாக இருக்கக்கூடாதுங்கிறேன். இறப்பையே தேவையில்லாத பொழுது அங்கே பசியே இருக்காது, ருசியும் இருக்காது, ஒன்றுமே இல்லாத ஒரு மனிதனுக்கு பயந்து போய் என்ன சொல்கிறான்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிறுதலை வேணும், ஃபுட்டு தேவையில்லை தான், இறப்பே தேவையில்லாதப்போ இருந்தாலும் வச்சுக்கலாம், உணவே தேவையில்லாத பொழுது இருந்தாலும் வச்சுக்கலாம் அப்படின்னு அர்த்தம். மனம் ரீதியாக அங்கே பயப்படுறான்னு அர்த்தம். சரிங்களா?
ஆக ஓவர் பர்டன், அதிகமாக ஓவர் பர்டன் கொடுத்தீங்க முடிஞ்சதுங்கிற. Over burden the small intestine, the small as not to overburden. So as not to overburden the small intestine. ஏன்னா இந்த உணவு குழாயும் சிறு குடலையும் இணைச்சி விட்ருவாங்க, அவ்வளவுதான், அங்கே எதுவுமே இருக்காது. இதுக்கு பேர் gastric bypass surgery, gastric banding surgery, gastric bypass சர்ஜரின்னு சொல்லுவாங்க, கேஸ்ட்ரிக் பேண்டிங் சர்ஜரின்னு சொல்லுவாங்க, இரைப்பை எடுத்ததும் சொல்லுவாங்க. ரெண்டு மூணு வகமாக அது பண்ணுறாங்க. அதெல்லாம் நீங்கள் வந்து இந்த கேஸ்ட்ராலஜி படிச்சிங்கன்னா இந்த குடல் புற்றுநோய், குடல் புண்ணு, இந்த உணவு பாதி படுத்து படிக்கின்ற ஆசிரியர்கள் அந்த மருத்துவர்கள் செய்யக்கூடியது. ஆக மனிதனுக்கு ஆரோக்கியத்தை தரப்போவது இல்லை, அது வேற, சரிங்களா? ஆக quantity of food well mashed at one time, well mashed at one time. ஒரு தடவை நீங்கள் கொடுத்தீங்க நல்லா அடித்து கூழாக்கப்பட்ட, அப்போ என்ன இருக்குன்னா வெறும் கஞ்சி தண்ணி மட்டும் குடிடான்னு அர்த்தம், சரியா? அப்போ இறப்பையே இல்லாத பொழுது நாம் என்ன பண்ணுறோம், வேணும்னா இறப்பை வச்சுக்கலாம், வேண்டாம்னா இறப்பை நம்ம கட்டுப்படுத்திடலாங்கிறது தான். இதுதான் இந்த ஃப்ரீ ரெடிக்கல் ஃபார்ம் ஆகுறது பேர். இதைத்தான் யோகிகள் பண்ணியிருக்காங்க. அவங்க பசி தாக்கத்தை கட்டுப்படுத்திருக்கும் பொழுது அந்த ஜீரநீர் சொற்கள் சாந்தப்படுத்திடுறாங்க. இவங்க செயற்கையாக அந்த வெள்ளைக்காரர்கள் செயற்கையாக என்ன பண்ணுறாங்க, இறப்பை எடுக்கிறாங்க. நம்ம இயற்கையாக என்ன பண்ணலாம், அந்த பசி தாக்கத்தை கட்டுப்படுத்திடலாம். ஏன்னா நமக்கு நைட்ரஜன் வந்து புரோட்டீனாக மாறுது, நன்கு சுத்தப்படுத்தப்பட்ட உடல். இப்போ நான் வந்து இரநூத்தம்பது இந்த இருபத்தஞ்சி வருஷமாக இந்த உணவு பழக்கத்தை வெள்ளைக்காரன் சொல்லக்கூடிய மாவு, கார்போஹைட்ரேட், ஃபேட்டு, புரோட்டீன்லாம் விட்டாச்சு. விட்டு நான் இருபத்தஞ்சி வருஷமாச்சு, என் உடம்பு இழைச்சி வந்து நின்று போச்சு. நான் விரும்பினா இயற்பை இறப்பையை பயன்படுத்தலாம், விரும்பலைன்னா இறப்பைக்கு ஓய்வு கொடுத்துடலாம். இப்போ இதுதான் வெள்ளைக்காரன் சொல்கிறான், நோய் வந்துட்டு இறப்பை எடுத்துருங்கிறான், நோய் இல்லைன்னா இறப்பை எடுப்பு தேவையில்லைங்கிறான். அப்போ நாம என்ன பண்ணுறோம், பசி தான் நோய்ங்கிறோம். அப்போ பசி கண்ட்ரோல் பண்ணிட்டு என்ன, அப்போ பசி தான் நோய்ங்கிறான், பசிக்காக தானே தின்னீங்க. அப்போ ஒட்டுக்குள் எடுத்துபடிமா எடுத்தா யாரும் சாகிறது இல்லை, இறப்பை எடுத்தாலும் யாரும் சாகிறது இல்லை. இதை வெள்ளைக்காரன் சொல்கிறான், அமெரிக்க வெள்ளைக்காரன் சொல்கிறான், இதைத்தான் இங்கிலாந்து வெள்ளைக்காரன் சொல்கிறான். அப்போ இங்கிலாந்து வெள்ளைக்காரன் சொன்னதை அமெரிக்காக்காரன் சொல்கிறான், இந்த அமெரிக்காக்காரன் இங்கிலாந்து சொல்கிறதான் இவ்வளோ உலகத்தை எல்லாரும் கேட்குறாங்க. புரியுதுங்களா? அப்போ இயற்கையாகவே இயற்கையை புரிந்து அதனை வாழ்ந்தால் நீங்கள் இயற்கையாக மரணத்தை வென்று விடலாம் என்பதற்கு இந்த புத்தகம் சான்று. இந்த புத்தகத்தில் ஐம்பத்தி ரெண்டாம் பக்கத்தில் இருக்குது, வாங்கி படிங்க. என்சைக்ளோபீடியாவில் இந்த புத்தகம் இருக்குது, வாங்கி படிங்க. நன்றி, வணக்கம். இப்போ இந்த புத்தகம் வந்து மன்னார்குடி விஞ்ஞானி, மன்னார்குடி என்னுடைய ஆசிரியர் வாழ்ந்த அந்த இடத்துக்கு இது போகுது. நோயற்ற வாழ்வை குறைவற்ற செல்வம். தினமும் காலையில் வந்து என்ன பண்ணுதுன்னு கேட்டிங்கன்னா, தினமும் காலையில் உங்களுக்கு இலவச பயிற்சி இருக்குது கூகுளில், எல்லோரும் வாங்க வந்து கலந்துக்குங்க. இந்த புத்தகத்தை வாங்கி படிங்க அனைவரும். உணவில்லாமல் வாழும் கலை யோக முறையை அமேசானில் கிடைக்கிது, வாங்கி படிங்க. எங்கிட்ட நீங்கள் வாங்கி படிக்கலாம். நீங்கள் கூரியர் சார்ஜ் கொடு கூரியர் கட்டணம் கொடுத்து உங்களுக்கு அனுப்பிச்சி வைக்கிறேன், சரிங்களா? காலை முதல் மாலை வரை நீரை மருந்தாக இருந்துங்க. மாலை ஒரு வேளை மட்டும் வேண்டிய அளவுக்கு வேக வைத்த காய்கறி அல்லது கீரைகளை சிறிதளவு அவல் பேர்த்து சாதிச்சு நீங்கள் வந்து சாப்பிட்டு வரணும். நூற்றி ஐம்பது நாள் சாப்பிட்டு வந்தீங்கன்னா, ஒரு வேளை தான் சாப்பிட்டு வந்தீங்கன்னா படிப்படியாக எல்லா எடையும் குறைஞ்சிரும், நோயெல்லாம் குணமாயிரும். நீங்கள் விருப்பம்லாம் விருப்பப்பட்டா சைவ உணவு சாப்பிட்லாம், இல்லைன்னா சுத்தப்படுத்திக்கலாம். அப்படியே வந்துட்டே இருந்தீங்கன்னா ஆரோக்கியம் கிடைச்சிடும். நன்றி, வணக்கம். பத்து பைசா செலவில்லாமல் ஆரோக்கியத்தை சொல்லியாச்சு. நன்றி, நன்றி, நன்றி.